நம்ம இன்னைக்கு அடுத்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். UPSC CSAT, okay. ஆக்சுவலாக வந்து இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வருது. சிஎஸ்ஏடி வந்து என்னன்னா சிவில் சர்வீஸ் அப்டிடியூட் டெஸ்ட். இப்போ வந்து மேக்ஸிமம் ஸ்கூலில் நல்லா கோச்சிங் கொடுக்குறாங்க. நம்மள என்ன சொன்ன ஒரு which number amongst 2 power 40, 3 power 21, 4 power 18, 8 power 12 is the smallest? அடிச்சு தூக்குவோம் ஆன்சரை. ஓகே, எப்படி சொல்லுவோம் இதை? அடிச்சு தூக்குவோம் ஆன்சர் எப்படின்னா, நல்லா கவனிச்சுக்கிடுங்க. ஃபர்ஸ்ட் எதை தூக்குவோம்? இதை 2 பவர் 40 தூக்குவோம் ஃபர்ஸ்ட். இப்போ கண்டிப்பாக நான் ஃபர்ஸ்ட் என்ன எடுக்கிறேன்னா 2 பவர் 40. ஸோ அதே மாதிரி என்ன செய்வோம்? இந்த ரெண்டு நல்லா பார்த்துக்கிடுங்க. இங்கே 2 பவர் 40 போட்டுடலாம். அதே மாதிரி இதையும் டூ ஸ்கொயர் போட்டுட்டு ஃபோர் மேலே எத்தனை போடுவோம்? 18. So a power mn formula தானா? 2 பவர் 36. இதே அப்படி அடிச்சு தூக்கு என்ன வரும்? டூ பவர் கியூபு மேலே எத்தனை வரும்? 12. ஃபார்முலா என்ன? த்ரீ பவர், அதாவது two a power m into a power mn தானே? 2 power 36, 2 power 36, 2 power 36, 2 power 40. இது கிரேட்டாக இருக்கு. எது ஸ்மாலஸ்டாக இருக்கு? 3 power 21. So answer என்ன? 3 power 21. இதை மாதிரி நிறைய ஈஸி மெத்தட் ஷார்ட்கட்லாம் வச்சிருக்கோம். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிவிடுங்க.